இந்த சாமி இப்படி ஊர் மேல அம்மாத்தின்னு திரும்புதே, கண்டது கண்டாட்டு சொல்லுமா சொல்லாதா
ஓ கண்டாரோ வீட்டு சாமிய
ஆ
அப்படின்னு நானும் தான் எடுத்து வச்சு போறேன்.
என் தங்கச்சி அருமையா வச்சிருந்தி அருமைதான் உனக்கு.
குட்டி புல. ஓ
அவ யாரு? அவ பட்டா பத்தினி ஆச்சு.
எனக்கு எனக்கு என்ன போய்
அவ
அம்மா கங்கா பவானி தாயே நீ வா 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 வா.
இருடி அம்மா. சொல்லம்மா புறமாதே.
என் குல தெய்வமாகப்பட்டது வந்து வந்து போகுது அம்மா, வந்து வந்து போகுது.
இதே நாடு இதே நாடு உங்க பழக்கே
என்னமா உனக்கு இதே ஒரு ஓல் பாடவே உனக்கு ஏமா குறத்திய?
நினைச்சா வர்றது நினைச்சா போறது எங்க திரி சாமி போ.
ஆனால் கிழக்கணம ராஜாத்தி
சொல்லம்மா குரத்தி.
என்னாடிதான் ஆயிடுச்சு குறைத்திய
எந்த கூட்டத்துல தீட்டு பட்டுருச்சம்மா, தீட்டு பட்டுருச்சு.
சார புல ஏமா வாடி வாடி ஏமா.
அந்த துணி சுப்பிரமணி
இந்த கூட்டத்தில் யாருன்னா டேட் ஆயிடுச்சு எழுந்து தயவு செஞ்சு போய்
யாரா தூரம் போயிருந்தீங்கன்னா தயவு செஞ்சு எழுந்து போயிருங்க.
போய் குளிச்சுட்டு கூட வந்துருங்கம்மா.
நான் பாரு அப்படி ஒரு ஒரு கோடி
போக அக்கா, யாரும் அப்படி போயிருந்தா எழுந்து போயிருங்க.
ஒரு கோடி செலவு பண்ணி நாங்க பூஜை பண்ணிக்கிறோங்க.
பாரதி கோயில்
யாரும்
பாரு,
கூட போறிய எழுந்து போயிருக்கலையம்மா.
இந்த ஒரே ஒரு மாலைக்கு ஒரு கோடி செலவு பண்ணி போச்சு செலவு பண்ணிங்க.
என்னங்க
யாருன்னா போயிருந்தீங்கன்னா உங்க காலமா புடிச்சுக்கிற போயிருங்க அம்மா.
போயிட்டு குளிச்சுட்டு கூட வந்து உக்காந்துக்கோங்க அம்மா.
என்ன போல நீனுக்கு போயிருக்கீங்க?
ஏமா இருடி புல.
ஏய் இல்லடி எங்க
ஏமா சொல்றிய சின்னவள.
ஏய் வாடிங்க வாடி. எடி நான் தூரம் போய் சுத்தாயி இப்பதான் ஏழு நாள் ஆகுது.
உனதா உனது
நாளா நான் போகல.
எனக்கு ஒன்பது நாள் ஆகுது டிப்ல.
எனக்கு உன்னை பார்த்தா பேட்டை விட்டு விடுது ஒன்பது நாள் தான் ஆகும்.
நீயே
எனக்கு
அவ சொல்லிட்டு நான் சொல்றேன்.
ஏய்
அட
யாரியாவா?
இல்ல
எல்லா இரு எல்லாரும் என்ன என்ன நைட்டுக்கெல்லாம் ஐயோ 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 ஒரு கத்திரி என்ன
இவத்தான் கத்தின்னு வரா. அப்ப இவன் மேல கத்துறதுல கீழே இறங்கிட்டு இவளுக்கு.
ஏனோ ஒவ்வொரு சொல்லு நோகுது
என்ன சாப்பிட்டுட்டு நல்லா தானே படுத்த?
ஓ
சாப்பிட்டு நல்லா படுத்து உனக்கு என்னன்னு முக்க வந்தது உனக்கு?
அடி ஓகுறே முள்ளாட்டு நோகுது இப்பெல்லாம்.
ஏன் ஏய்
அது என்ன புரியுது எனக்கு என்ன தெரியும்?
ஏண்டியா இதுதான் ஏண்டியா தூரங்கிற போயிட்டு இருக்கிறியா?
இல்லை அக்கா, நான் மொந்தில் கல் பேருக்கு போட்டு வச்சுக்கிறேன்.
எப்படியா
எத்தனை நாள் ஆகுதுன்னு பேருக்கு கணக்கு போட்டு வரேன். எனக்கு கணக்கு தெரியுது.
போய் பார்த்துட்டு ஓடியா, ஓடு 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 ஓடு, சீக்கிரம் ஓடியா.
கணக்கே கணக்கே தெரியாதுன்னு இப்பெல்லாம் போய் வரல. ஒன்று ரெண்டு எண்ணி பார்க்குறேன், இருபத்தி ஒன்பது கல்லா எனக்கு.
ஒன்பது அது அடி அற. ஏய்
இன்னைக்கு பாதி நாள் சேர்த்து சொல்றது
ஏக்கா என்னமோ ஜில்லுன்னு இறங்குது.
ஏய் கருவார போய் பார்த்து ஓடு. உள்ள ஓடு.
என்னாடியே யோயாயா
எக்கா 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 ஐயா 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 நீலக் மாமா நீலக் நீலக்
<laughs>
தனி பேரளவுல கல்யாணம் ஏ போடு தேவடியா.
மந்தாலக்கார மேல தள்ளுமா.
இதேனா
ராமா, ஏ ராணிமா, ராணிமா, என்னம்மா இவனுக்கு சூத்து சுத்தாம சூத்து சுத்தாம மாட்டா.
முருகேசனா வாங்க முருகேசன் முருகேசனா வாங்க வாங்க.
யாரு யா பாபா
எழுதுவா தாத்தா.
ஏய் யாருடா?
மூஞ்சியே கெடுத்துட்டாடி முண்ட.
இல்ல என் முருகேசன்னா எல்லாம் வீட்டுக்கு தூரம் வீட்டுக்கு தூரன்றாங்க.
சொல்லு மேடம்.
இதே
ஏய் ஏய் போடி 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 போடி
போடி கறி பிடிச்சி முட்டை போடி
அந்த அம்மா ஏமா அம்மாரு
போய் சாப்பிடுதாரி போட்டு சாப்பிடுதாரி போயிரு. அந்த அம்மா ரொம்ப நல்லா இருக்கு.
போயிரு அவன் சாப்பிட்டு கொடுத்துட்டு போடிய.
போடி பாட்டேன் போடி உள்ள
போடி போட்டேன் நேத்து பார்த்தா போடி போட்டேன்.
போடி நீ போடி தேவடியா போடி. ஏய் அக்கா அக்கா அக்கா. ஆ ஏய் போய் போய் எடுத்து போடி போடி.
தேவி எத்தனை தேவி ஏய்
சரி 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 சரி.
ஒரு கோடி ரூபாய் ப்ராஜெக்டை நம்மளுக்கு
அம்மா கந்தா பாவாடி தாயே அம்மா கூடைய சோடானதம்மா.
இந்த உலகாலும்
ராஜமன்னே.
ஆனால் பெண்களவராஜாதி உன் பேரோ பெருந்தருவா, உன் உடல் வர வளர்ந்தால் சுபத்திரையும்
சொல்லம்மா குரமாதே. ஆமா.
பெரிய சொன்னாங்களா?
எக்கா
லேடிஸ் இருக்கிற எள்ளுண்டா, எல்லாட்ட போறதா பொல்லுண்டா, உத்தாபத்திரி ஊருக்காலமானா ஊர்ல ஜெயிக்கிட்டு வந்தாங்களா?
கொள்ளு உண்டன்னு. ஆமாக்கா,
யாரோ சொன்னாங்களா கதையில பிஸ்கட் எடுத்துனா போதியில ஏடி ஒப்பி குப்புறான போனாலா மேல் முடிச்சா கைக்கு மணால கண்ணான போனாலா? இவ சொல்றா பேரோ பெருங்கிறவா உடல் வளர்ந்த சுமத்தரையா. ஏய் நீ என்ன எங்களுக்கு சொல்றது? இது ஐம்பத்தைந்து நாட்டு அரசர்களுக்கே தெரியும். என் வீட்டு என் வீட்டுக்கார பேரு அரசரன்னு, அவர் பொண்டாட்டின்னு நானும் தெரியும்.
எல்லாருக்குமே தெரியும். ஆமா, ராணி கதிங்க.
எங்க அத்தை என் கூட வளர்ந்தவ சுபத்திர, இது எல்லாம் தெரியும்.
ஆமா.
அந்த உன் பேரோ பெருந்தருவா, உன் உடல் வளர்ந்த
அதை விட்டு வேற சொல்லு.
அக்கா இது பாருக்கா தெரியுது.
சுபத்திரையும் உன் கணவன் துரிய மன்னர் இந்த உலகால ராஜபூபால் அந்த ரத்தின குமாரானுக்கு
எல்லாம் சொல்லு.
பாம்புகளை
அந்த உண்ணும் அந்த சாதத்தில விஷத்தை கலக்கி வைத்து போகின்ற வெள்ளத்தினால பைக்குழி பைக்குழியை
ஆ சரி, போய் குழிய நாட்டி வைத்தார்.
நடு அந்த நடக்கும் அந்த வழிதனிலே நச்சுமுள்ள நாட்டி வைத்து அந்த குளக்கின்ற குளதனில கூறு ஊசி நாட்டி வைத்து
வழிதனிலே நாட்டி வைத்தார்கள்.
சாகலைய சாகலையே தக்காளி பெத்ததுங்க, நாடோடி நட்டாமத்து பெத்ததுங்க.
அக்கா யாருமே சாகலையே.
ஒரு ஆம்பளைக்கு பிறந்தா தான் பரவாயில்ல, எதிர்ந்து போகலையே.
ஆமாக்கா. மூ
காளியாத்தா மாரியாத்தா துரோகமா தாயே அந்த தக்காளி பெத்ததுங்க நாசமா போயிடுறோம். போக மாட்டேங்கிறாங்களே, நான் போய் போட்டுங்க. அது தக்காளி பெத்து ஒண்ணு கூட போக மாட்டேங்குதுங்களே. ஏன்னா இந்த வாயா
அக்கா இதெல்லாம் பொய்க்கா, இது சொல்றதெல்லாம்
இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்ல. இதெல்லாம் நடந்து போன கதை.
விஷயம்
ஆமா, இது நடந்து போன கதை. இது எல்லாம் முடிஞ்சு போச்சு. இது எங்க மாமியார் செஞ்ச வேலை. எங்க மாமியார் செஞ்ச வேலை, எங்க வீட்டுக்காரர் செஞ்ச வேலை, இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்ல.
தேவையில்லை இது எங்களுக்கு.
தேவையில்லை. பாண்டவர்கள் கானகம் சென்று பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு. பன்னெண்டு பன்னெண்டு வருஷம் முடிஞ்சு போச்சு.
வருஷம் ஆயிடுச்சு.
பாண்டவர் கானகத்துல இருக்கிறாரா, உயிரோட இருக்கிறாங்களா, திருப்பி நாட்டுக்கு வருவாங்களா? நாடு அவங்க ஆளுவாங்களா, நாங்க ஆளுவோமா?
ஆனால் கனகலம ராஜாத்தி
அத மட்டும் சொல்லுமா.
அதை மட்டும் சொல்லு.
பாண்டவர்கள் சாக கிடையாது, பாண்டவர்கள் உயிரோடு இருக்கின்றார்.
ஆ ஆ
பனிரெண்டு தான் பதிமூன்று தான் கிடைத்து நேராக இந்த நாட்டுக்கு வருவார்கள்.
ஆ ஆ நாடு கேட்க வருவாங்களா?
ஆமா, நேராக இங்கு வந்து பதிமூன்று கழித்து நேராக நாட்டுக்கு வந்து உங்க மன்னவரிடத்தில் வந்து
சரி, அப்புறம் ஆ ஆ ஆ
வந்து
நேராக நாட்டு கேப்பா, நாட்டை கேப்பா.
நாடு கேட்பாங்க.
ஆமா, அது என்ன சொல்வார் தெரியுமா?
ஆ ஆ
உன்னம் மன்னவராகப்பட்டவர் நாட்டை கொடு நாட்டை கொடு என்று சொல்லி.
ஆ ஏன் கொடுக்கணும்? எதுக்கு கொடுக்கணும்?
நம்மளுது. ஆமாக்கா.
யாரு சம்பாதிச்சது? எங்க மாமியா எங்க மாமனாரு நல்லா சுயமா சம்பாதிச்சாங்க.
மூ
ஏன் ஒருத்தர் நாட்டு நாங்க ஏன் கொடுக்கணும்? எங்களுக்கு நாங்க கொடுக்குறோம், எங்களுக்கு நாங்க நாங்க ஏன் கொடுப்போம்?
நம்மளுதுக்கா, நம்மளுது. மூ
ஏன் கொடுப்போம்? இந்த ஆம்பளை இருந்தா நல்ல ஆம்பளைங்க. இந்த கையில்லாத மொண்டி கண்ணு இல்லாத கூட கூட என்ன பண்றா தெரியுமா? பொண்டாட்டி மேல பிய்யும் உட்காந்து வந்து பற்று தாட்டா ஏண்டி போயும் போய் என் மக்களை மக்களை சக்காலத்து பெத்ததுக்கு எகுருன்னு நாசமா போயிற கொழுவாய் கொடுத்துங்க கொண்டு வந்து பொண்டாட்டி சூதாட்டத்தில் வச்சு தோத்தாங்களா? அவங்க ஆம்பளைங்களா? ஆம்பளைங்களாடியே ஏண்டி வந்தமா சோத்த தன்னமா கையை கழுவுனமா சூத்த முடிட்டு போய்க்கணும்.
ஆமாக்கா. ஆமா.
வந்து நாடு நம்மளை யாரு ஓத்து வச்சுங்க? யாரு சமாளிச்சது?
ஆனால் கனகலம ராஜாத்தி முதல் முதலாக உலக மகாமுனிவர் தூதாக வருவார்.
ஆ ஆ
ஆ
ஆ
அவர் நாடை கேட்பார்.
யாரு சித்தாப்பனா?
ஆ
ஆமா, உலக மகாமுனிவராகப்பட்டவர்.
அவன் ஒரு அவன் ஒரு விட்டு போன ஆளு.
ஆமாக்கா.
ஆ ஆ
ரெண்டாவது அப்ப என்ன சொல்றீங்க நாங்க?
அப்போ
தேவடியாது.
வந்தெல்லாம் மலாச்சிடுறான்.
அப்ப எங்க மாமா என்ன சொல்லுவாரு?
அப்பொழுது மன்னவராகப்பட்டவர் இந்த நாடை கொடேன் என்று சொல்லி
ஆ.
ஆ
சஞ்சீவ மகாமணிவர் தூதாக அனுப்புவார்கள்.
ஆ அப்புறம்
அந்த பிள்ளை பாசத்தை வைத்து நாடு கொடுப்பார் என்று சொல்லி
ஆ ஆ
அல்லிக்கு அர்ஜுனுக்கு புளியாந்திரன் அனுப்புவாங்க.
அல்லிக்கு அர்ஜுனனுக்கு பிறந்த புளியேந்திரன் தூதாக வருவார்.
ஆ.
சரி.
அவரு அவருக்கு நாடு கொடேன் என்று சொல்லி விடுவார்.
ஆ.
மூன்றாவதாக அண்ணன் கண்ணன் வருவார்.
யார் யாரு வருவாங்க?
அந்த கண்ணனா எங்க சித்தாப்பனா அவன் ஒரு ஆளு ஒரு ஆசைமா அவன் ஆளப்பார், அவன் மூஞ்சாப்பார்.
ஆமா,
என்னைக்கு நான் கல்யாணம் பண்ணி வந்தனோ அன்னைக்கு அவன் மூஞ்சி எப்படி தெரியாது. ஒரு நாள்ல அண்ணன் மகனாட்டு ஒரு நாள்ல வந்து பார்த்துருப்பானா அவன் ஒரு ஆளப்பேர் ஆளவனும் சொல்லி.
அப்பொழுது அந்த கண்ணன் தூதாக வருகிற போது உமன்னவராகப்பட்டவர் நாடு கொடேன் என்று சொல்ல அந்த ஆண்டு கண்ணனாகப்பட்டவர்
ஆ ஆ ஆ
ஆ.
எப்படி நாடு கொடுப்பாய் என்று கேட்க
ஆ.
அப்பொழுது சூதனால் தோத்த நாட்டை வாதனால் பெற்றுக் கொள்ளு என்று சொல்வார்கள்.
ஆ ஓ சூதனா தோத்த நாட்டை வாதென்று சொல்லக்கூடிய
வாதம்னா
வாதம் என்பது
சண்டை.
சண்டை.
சண்டை, சண்டையால் இந்த நாட்டை நீ பெறுங்கள்
ஆ ஆ ஆ ஆ எப்படி?
ஓஹோ.
அப்படி என்று சொல்லி சண்டை என்று சொல்வார்கள்.
ஆ ஆ ஆ
அப்பொழுது அந்த கண்ணன் ஆகப்பட்டவர் என் கை மீது நீ சத்தம் செய்து கொடு என்று சொல்வார்கள்.
எப்படி?
அப்பொழுது மன்னவராகப்பட்டவர் அவருக்கு சத்தம் செய்து கொடுத்தவுடனே பத்து பதினேழு பத்து எட்டு பதினெட்டு நாள் சண்டை நடக்கும்.
ஆ என்னன்னு கொடுப்பாங்க? ஏற்படுத்தி
பத்தொன்பது நாள் யார் ஒருவர் உயிரோடு இருக்கிறாரோ அவர் இந்த நாடை ஆளட்டும்.
ஆ அப்படின்னு கை போட்டு கொடுத்துருவாங்க.
ஆமா, அப்பொழுது பத்து எட்டு பதினெட்டு நாள் சண்டை நடக்கும்.
அதனால
ஓ.
அந்த பதினெட்டு நாள் சண்டைக்குள்ள உன்
ஆ
செய்யல.
மன்னவர்கள் அனைத்துமே உங்க குடும்பமே சாகும்.
செத்துருவாங்க.
அத்திரமாக.
ஐயோ ஐயோ அக்கா.